Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தேங்காய் பால் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியாக தேங்காய் பால் சிறந்தது அப்படின்னு அமெரிக்காவில் புகழ்பெற்ற ஊட்டச்சத்து நிபுணர் டாக்டர் ஜோஸ் ஆக்ஸ் அப்படிங்கிறவங்க நிரூபிச்சிருக்காங்க. தேங்காயை அரைச்சி அதிலிருந்து பிரிக்கப்படுற பாலில் ஏராளமான மருத்துவ நன்மைகள்லாம் நிறைஞ்சிருக்கு. இதில் இருக்கக்கூடிய துத்தநாகம், லாரிக் அமிலம் இது மாதிரியான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குது. தேங்காய் பாலை குடிக்கிறது, தேங்காய் பாலை உணவில் பயன்படுத்துகிறத தவிர சருமம், கூந்தல் பராமரிப்புக்கும் பயன்படுத்தப்படுது. ஃப்ரெஷ்ஷாக எடுக்கப்படுற தேங்காய் பாலை காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோன்னா உடலில் பல அதிசய மாற்றங்கள் நிகழ்கிறத நீங்களே உணர முடியும். தேங்காய் பாலோட நன்மைகள் என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? இரத்த சோகையை தடுக்கிறதுல தேங்காய் பால் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பொதுவான சில பிரச்சனைகளில் இந்த இரத்த சோகையும் ஒன்று. தேங்காய் பாலில் நிறைஞ்சிருக்கக்கூடிய இரும்பு சத்து இருக்குல்ல, அது இரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுது. தேங்காய் பாலை தொடர்ந்து உணவில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா இரத்த சோகை வராமல் தடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல தேங்காய் பால் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தேங்காய் பாலில் இருக்கக்கூடிய ஆன்டிசெப்டிக் பண்புகள் இருக்குல்ல, அது நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய நோய் தொற்றுகளை எதிர்த்து போராட உதவுது. பாக்டீரியா, வைரஸ் இது மாதிரியான நுண்கிருமிகளோட தொற்றுகள்லேருந்து நம்மளோட உடம்பை பாதுகாத்துக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுக்கும் தேங்காய் பாலை உணவில் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பாலை குடிக்கிறதன் மூலமாக வயிற்றுப்போக்கு மாதிரியான செரிமான பிரச்சனைகளை கூட தடுத்துக்கலாம். உடல் எடையை குறைக்கிறதுல தேங்காய் பால் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தேங்காய் பால் உங்களை ரொம்ப நேரத்துக்கு ஃபில்லிங்காக வச்சுருக்கிறதன் மூலமாக அதிகப்படியான உணவு சாப்பிட்றத கட்டுப்படுத்துது. தேங்காய் பாலை உங்களோட உணவில் சேர்த்துட்டு வர்றதன் மூலமாக உங்களோட தினசரி கலோரி சாப்பிட்றத கட்டுப்படுத்தலாம். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு தேங்காய் பால் சிறந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாய்ப்புண், வயிற்று புண்ணை குணப்படுத்துறதுல தேங்காய் பால் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தேங்காய் பாலை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வாய்ப்புண், வயிற்று புண்களை குணப்படுத்தலாம். தேங்காய் பாலில் இருக்கக்கூடிய ஆன்டிபாக்டீரியல், ஆன்டி அல்சர் பண்புகள்லாம் இந்த பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி வாய்ப்புண், வயிற்று புண்களை குணப்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல தேங்காய் பால் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. அந்த வகையில் நம்மளோட இதயத்தை பாதுகாக்கக்கூடிய உணவுகளில் தேங்காய் பாலும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தேங்காய் பாலில் இருக்கக்கூடிய லாரிக் அமிலம் உடலில் இருக்கும்ல அந்த கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவை குறைக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் நல்ல கொழுப்புகளை அதிகரிக்கிறதன் மூலமாக நம்ம உடம்புக்கு பல நல்ல விளைவுகளையும் ஏற்படுத்துது. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுல தேங்காய் பால் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தேங்காய் பாலில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் நம்ம உடம்புல இன்சுலினோட உற்பத்தியை மேம்படுத்துது. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வச்சுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நினைவாற்றலை மேம்படுத்துறதுல தேங்காய் பால் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தேங்காய் பாலில் இருக்கக்கூடிய பண்புகள் மூளைக்கு தேவையான ஆற்றலை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து தேங்காய் பாலை குடிச்சிட்டு வர்றப்ப அது நினைவாற்றலை மேம்படுத்த கூட உதவும். இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய பாதுகாப்பான உணவுகளில் தேங்காய் பாலும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோவில் தாய்ப்பாலுக்கு நிகரான நன்மைகளை அள்ளி தரக்கூடிய தேங்காய் பாலினுடைய நன்மைகள் என்னென்ன அப்படின்னும், தேங்காய் பால் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னன்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இனி தேங்காய் பாலை மிஸ் பண்ணாமல் சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.